பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. தேவி பாலா ரெசிடென்சி பார்ட்டி ஹால், புதிய பேருந்து நிலையம் எதிரில், விழுப்புரம்.
இது என்ன பேச்சு இது சார்? இவர்களுக்கு வந்து சீமானை எதிர்க்க முடியல சார். சீமான் அண்ணன் கேட்கிற கேள்விகளுக்கு ஒன்றும் இவங்களால் பதில் சொல்ல முடியல சார். அதால் ஒரே முட்டை நீங்களாம் ஆர்எஸ்எஸ்ஸு, சங்கி, சங் பரிவார் அப்படின்னு சொல்லிடுறேன். நான் என்ன கேட்குறேன், என் வாயில் வந்து கொஞ்சம் மென்மையான வார்த்தைகளை பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன். இந்த பிஜேபி பூச்சாண்டியை இதோடு காட்டாதீங்க அப்படின்னு கம்யூனிஸ்டே சொல்லிட்டாங்க. திரும்ப திரும்ப இந்த பிஜேபி பூச்சாண்டியை காட்டினீங்கன்னா நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். ஏதோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாங்கள் அதை ஒத்துக்கணும், திரும்ப திரும்ப இந்த பூச்சாண்டி கதையை காட்டாதீங்கன்ட்டாங்க. அப்போது எதற்கெடுத்தாலும் சங் பரிவார், ஆர்எஸ்எஸ், பிஜேபி அப்படியே எடுத்து போய் அவர் சீமான் அவர்களை முட்டுறீங்க. நம்ம திமுக தரப்பு சொல்லிட்டோன்னு வச்சுங்க, அவங்க ஒரு நாலஞ்சு எச்சக்கால இந்த யூடியூப்பை வச்சுக்கிறானோ, ஒன்று அப்படி இப்படின்னு கண்ணாமண்ணான்னு பேசுகிறானோ. அந்த மாதிரி நாம் தமிழர் தரப்பிலிருந்து, சீமானந்தன் தரப்பிலிருந்து, எப்பா இவங்களை விடாதீங்கப்பா, கொஞ்சம் வச்சு செய்யுங்கப்பா அப்படின்னு ஒரு அஞ்சாறு பேர் இறங்கினான்னு வச்சுங்க, அப்போ தான் சார் இவனுங்க அடங்குவானோ. அதுவரை சீமானை எவ்வளவு கொச்சைப்படுத்தி போடணுமோ தலைப்பு அந்த மாதிரி போட்டு இவனுக்கு இதே வேலை தான். இவன்கள் வந்து வாடகை வாய்கள்ன்றதை விட வாடகை இதுங்க இப்படி தான் இருக்கும். அடிமை வேலை செய்யலாம், இந்த மாதிரி கொத்தடிமை வேலைலாம் செய்யலாமா சார்? சார் அடிமைகள் மீட்பு சட்டம், கொத்தடிமை மீட்பு சட்டம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு சார். அது அரசை நாங்கள் கண்டிக்கிறோம் என்று சொல்லுவதற்கு வக்கில்லாதவன் வருத்தம் அளிக்கிறது, சோகம் அளிக்கிறது, வருந்தத்தக்கதுன்றீங்களே, சாவுங்க. வருந்துறீங்களே. இப்போ ஓவர் சோகமான சில தற்கொலை பண்ணிக்கிறான்ல, அந்த மாதிரி சாவுங்கப்பா. செத்தாலாவது நாட்டில் ஏதாவது பிரச்சனை தீர்வாதான்னு பார்ப்போம் சார். முட்டு கொடுக்கலாம் சார். இப்படியா சார் முட்டு கொடுப்பீங்க? இல்லை எல்லாரும் பார்த்துனுங்கிறான்ல. இன்னைக்கு சீமான் எப்படி களத்தில் நிற்கிறார்? ம் இவங்க வெக்கங்கட்ட பயலும். இப்போ சீமானை கேட்குறவன் இதுக்கு கேட்கணுமில்ல. யோ
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் புரட்சித் தமிழகம் பறையர் பேரவைத் தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார். சார், சமீபத்தில் ஊடகங்களோட விவாதத்தில் பேசக்கூடிய ஜீவ சகாப்தம் வந்து அவர் பேசும்போது ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருந்தார். குறிப்பாக வந்து சங் பரிவானோட அமைப்பை தான் naam tamizhar வந்து இங்கே செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டோம். நாக்பூரோட அரசியலை தான் தமிழகத்தில் சீமான் அவர்கள் வந்து பண்ணிட்டு வராரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்த?
யார் இது பேர்?
ஜீவ சகாப்தம்.
ஜீவ சகாப்தன்னா உயிரோடு இருக்கிற காவியம்மா. என்ன இல்லை என்னன்னு கேட்குறேன். ஜீவ சகாப்தம்னா அது என்னது, சுய சுயசரித்திரம் அந்த மாதிரியா? ஜீவ சகாப்தம்னா என்னன்னு தெரியலையே, என்னது அது? வெப்சைட்டா?
சரி, அவர் பேர் அது
பேரா பேரா? இப்போது அண்மையில் அண்ணன் தடா ரஹீம் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறார். இஸ்லாமியர் சம்பந்தமான அந்த அவங்க சமூகத்துக்கான பிணக்குகள், பொதுவாக பொதுவான விஷயங்கள். அதில் முக்கியமாக பெரும்பான்மை பெரும்பான்மைன்னா என்ன, நூற்றி தொண்ணூத்தெட்டு பேர் இஸ்லாமியர் தான் கலந்துக்கினாங்க. அப்போ அவங்க சம்மந்தப்பட்ட கொஷினை வந்து அண்ணங்கிட்ட கேட்குறாங்க. இப்போ நாளைக்கு naam tamilar ஆட்சி அமைத்தால் அல்லது இன்னென்ன விஷயங்களில் உங்களுடைய பார்வை என்ன? அப்போது அப்படி இஸ்லாமியர்கள் கேட்கிற போது அவங்க இப்போது அதை நான் சொன்னேன்ல ஏற்கனவே, அவங்க மதம் சார்ந்து இல்லை அவங்க சமூகம் சார்ந்து, மதம் சார்ந்ததை விட அவங்க சமூகம் சார்ந்து கேள்விகளை அண்ணன் சீமான்கிட்ட வச்சாங்க. அப்போது அங்கே வந்தவங்கெல்லாம் என்ன சொன்னீங்க, சங்கா?
சார், அவர் பேரா சங் பரிவான்.
இல்லை இல்லை, ஏதோ சங் பரிவாரா ஏதோ சொன்னீங்களே, சங் பரிவார் ஆளுங்கன்னு சொல்லாமா? தடா ரஹீமே வந்து சங் பரிவாரோட ஆள் அவர், அதால் தான் வந்து சீமான் என்கிற ஒரு சங் பரிவாரை வைத்து சங் பரிவார்கள் கேள்வி கேட்டார்கள் அப்படி சொல்லாமா? சொல்லுங்கள். டேய், நான் என்ன சொல்கிறேன், என் வாயில் வந்து கொஞ்சம் மென்மையான வார்த்தைகளை பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன். இந்த பிஜேபி பூச்சாண்டியை இதோடு காட்டாதீங்க அப்படின்னு கம்யூனிஸ்டே சொல்லிட்டாங்க. திரும்ப திரும்ப இந்த பிஜேபி பூச்சாண்டியை காட்டினீங்கன்னா நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். ஏதோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாங்கள் அதை ஒத்துக்கணும், திரும்ப திரும்ப இந்த பூச்சாண்டி கதையை காட்டாதீங்கன்ட்டாங்க. அப்போது எதற்கெடுத்தாலும் சங் பரிவார், ஆர்எஸ்எஸ், பிஜேபி அப்படியே எடுத்து போய் அவர் சீமான் அவர்களை முட்டுறீங்க. இப்போ என்றைக்காவது அண்ணன் சீமான் அதில் அவங்க கூட நின்று இருக்காரா? நான் பெரியாரை எதிர்க்கிறேன். ஏன்னா எங்கள் சமூகத்துக்கான, குறிப்பாக பறையர் சமூகத்துக்கான பல விஷயங்களில் பெரியார் எதிராக இருந்திருக்கிறார். அதற்கு ஆதாரங்களை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களே வந்து முரசொலியில் வெளியிட்டிருக்கிறார். பர்சனலாக நாங்கள் வந்து இந்த திராவிடம் வந்த பிறகு பறையர்கள், பட்டியல் சமூக மக்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதற்கு நாங்கள் பல உதாரணங்களை சொல்கிறோம். காங்கிரஸ் ஆட்சி ஆட்சி வரை நல்ல நிலையில் இருந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்த குறிப்பாக பறையர்கள் காங்கிரஸ் ஆட்சிக்கு பிறகு, காமராஜர் ஆட்சிக்கு பிறகு இன்றைக்கு ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சராக வந்ததை கொண்டாடுகிறான். அன்றைக்கு நாங்கள் வகிக்காத பதவியே இல்லை. உள்ளாட்சித்துறை, அதாவது போலீஸ் துறை அமைச்சராக கூட எங்கள் ஆள் இருந்திருக்காங்க. அப்
ஆனால் ஆனால் இப்போ கொண்டு வர்றத சமூக நீதினு பேசுகிறாங்களா?
அதுதான் சொல்கிறேன். அப்போல்லாம் நாங்கள் அப்படி இருந்தோம்டா. இப்போ பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரானது பிஜேபி, ஆர்எஸ்எஸ் சொல்கிறீங்கல்ல. அப்போது காங்கிரஸ் ஆட்சி காலம் வரை, காமராஜர் ஆட்சி காலம் வரை நாங்கள் வந்து நல்லா இருந்தோம். இன்றைக்கி நாங்கள் நாரி போயிருக்கிறோம்னா நீ தானே அவன் அப்படின்னு நாங்கள் சொல்லலாமா? இது என்ன பேச்சு இது சார்? இவர்களுக்கு வந்து சீமானை எதிர்க்க முடியல சார். சீமான் அண்ணன் கேட்கிற கேள்விகளுக்கு ஒன்றும் இவங்களால் பதில் சொல்ல முடியல சார். அதால் ஒரே முட்டை நீங்களாம் ஆர்எஸ்எஸ் சங்கி சங் பரிவார் அப்படின்னு சொல்லிடுறேன். நான் என்ன கேட்குறேன், சங் பரிவாரில் இருக்கிறவங்க என்ன சாப்பிட்றாங்க?
எப்போ நம்ம சாப்பிட்றது தானே சார் சாப்பிடுவாங்க.
இவர் என்ன சாப்பிட்றாரு?
அதே தான்
அதே தானே தின்னுட்டு அவன் என்னவா அதை வெளியே போடுறான்,
எல்லாம் போகிறது தான்.
நீ என்ன போடுற? எல்லாம் தானே போடுற.
அதே தான்
அப்போ என்னடா இது? என்ன இன்னும் எத்தனை நாளைக்கு தான் சங் பரிவார் பிஜேபி ஆர்எஸ்ன்னு ஏமாற்றுவீங்க? இப்போ என்னைய கொடுத்தா எல்லாம் சொல்கிறான் வந்து இந்த திராவிட ஆட்சியை திருமாவளவனை இல்லை திராவிடம் செய்கிறது நீங்கள் பெரியாரை பேசுவதால் நீங்கள் ஆர்எஸ்எஸ் பிஜேபி காசு கொடுக்குறாங்க வாங்கிட்டீங்க. அட நாய்களா, காசு வாங்குவதற்கு நான் தயார், கொடுக்குற அட்ரஸை கொடுங்கடா அப்படின்னு தான் நான் கேட்குறேன். கன்சிராம் சொல்லுவார், எதனையும் பயன்படுத்தலாம் என் சமூக விடுதலைக்கு. நான் சரியாக இருக்கிற போது நான் எதனையும் பயன்படுத்துவேன், நான் எவனுக்கும் பயன்பட மாட்டேன்னு சொல்கிறாரு. நாங்களாம் சரியாக இருக்கிறதா நினைக்கிறோம். அதால் எங்கள் சமூகத்திற்கு எதனையும் பயன்படுத்தணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆர்எஸ்எஸ்ல ஒருத்தர் இருக்கானா எங்கால, யோ என்ன என் ஆர்எஸ்எஸ்ல இந்த மாதிரிலாம் பிரச்சனை தான் நம்ம ஆளுங்களுக்கு, நீ இதெல்லாம் கேட்க மாட்டேன்னு அவங்ககிட்ட போய் சொல்லுவதற்கு ஒரு வாய்ப்பாக ஒருவன் ஆர்எஸ்எஸ்ஸில் இருப்பதை நான் விரும்புகிறேன். ஒருத்தன் பிஜேபியில் ஒரு பறையர் சமூகத்தை சார்ந்தவர் இருப்பதை நான் விரும்புகிறேன். சேரிக்கு எதிராகவோ அல்லது சேரிக்கு ஒரு மாற்று சிந்தனை உடைய சில விஷயங்களை நீங்கள் பேசுகிறதா வெளியில் சொல்கிறாங்க, அது என்னன்னு கொஞ்சம் உங்கள் கட்சியில் பேசியா, ஏன்னா பறையனுக்கெல்லாம் போஸ்டிங்கே தர மாட்டீங்களா, வேறு பட்டியல் சமூகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தரீங்களாமே அப்படின்னு அதை கேட்பதற்கு அந்த ஒரு நபரை நான் பயன்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறேன். அப்போது திமுகவா, கேடுகட்ட திமுகவா, அதில் ஒரு நாலு பேர் இருக்கட்டும். ஐயோ என்னையா இந்த மாதிரியான சப்ளான் பணம்லாம் வருது, எஸ்சி மக்களுக்கான சப்ளான் பணம் வருது, அதையெல்லாம் முறை முறைக்கு இப்படி திருப்பி அனுப்புறீங்களே, இதெல்லாம் நீங்கள் உள்ளே ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறீங்கள, நீங்களாம் பேசி கொஞ்சம் நைஸாக கேளுங்கய்யா. நாங்கள் கண்ணாமுடான்னு கேட்குறோம், கட்டாமுடான்னு கேட்குறோம், நீங்கள் கொஞ்சம் நைஸாக பிச்சை எடுக்கிற மாதிரி கொஞ்சம் கேளுங்களேன் உங்கள் தலைவர்கிட்ட அப்படின்னு அவனை பயன்படுத்துவதற்கு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவனை பயன்படுத்துவது என்பது இந்த சமூகத்துக்கான விஷயமாக நான் பார்க்கிறேன். அதால் எல்லா கட்சியிலையும் பறையர்கள் இருக்கணும். அந்த மாதிரி ஆர்எஸ்ஆ பிஜேபியாக இருக்கட்டும். இப்போ இவங்க மை என்ன சார் இன்னும் எவ்வளோ நாள் சார் இதை சொல்லி ஏமாத்துவீங்க? இப்போது நம்ம ஜவஹர் நேசன் வந்து தமிழ்நாடு அரசு கல்விக் கொள்கை வெளியிட்டது. அதில் அவர் அப்படியே அப்புறமா சொல்கிறார், இது இவர்களுடையது இல்லை, அது அவர்களுடையது.
மத்திய அரசு என்னார்.
அப்புறம் என்ன பிடுங்குற? இப்போ சீமானை கேட்குறவன் இதுக்கு கேட்கணுமில்ல. யோ ஜவஹர் நேசன் ஒருத்தர் பொதுவானவர், அவர் ஏற்கனவே அதுலேருந்து ஓடினவர், உங்களால் விரட்டப்பட்டவர், உங்களுடைய அட்ராசிட்டி தாழாமல் விலகி ஓடியவர், அப்படி சொல்லலாம், ஓடியவர். இன்றைக்கி நீங்கள் ஒரு கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்துறீங்க, அதற்கு மாற்றாக அவர் என்னென்ன விஷயங்கள் இதில் தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. என்ன நீ வந்து அந்த மாதிரி இருக்கிறியா அப்படின்னு திமுக நோக்கி ஒரு கேள்வி கேட்க முடியும். யாராக இருந்தாலும் ஜீவ சகாப்தம் கேட்க முடியுமா?
சகாப்தம்.
அப்போ உங்களுக்கெல்லாம் இழிச்சவன் சீமான், என்ன வேணாலும் சீமானை பேசலாம். ஏன்னா சீமான் தரப்பிலிருந்து இதை நாகரிகமாக அணுகுகிறார்கள். இப்போ நீங்கள் நம்ம திமுக தரப்பை சொல்லிட்டோன்னு வச்சுங்க, அவங்க ஒரு நாலஞ்சு எச்சக்கால இந்த யூடியூப்பை வச்சுக்கிறானுவோ, ஒன்று அப்படி இப்படின்னு கண்ணா முன்னான்னு பேசுகிறானுவோ. அந்த மாதிரி நாம் தமிழர் தரப்பிலிருந்து சீமானந்தன் தரப்பிலிருந்து எப்பா இவனை விடாதீங்கப்பா, கொஞ்சம் வச்சு செய்யுங்கப்பா அப்படின்னு ஒரு அஞ்சாறு பேர் இறங்கினான்னு வச்சுங்க, அப்போ தான் சார் இவனுக்கு அடங்குவானோ. அதுவரை சீமானை எவ்வளவு கொச்சைப்படுத்தி போடணுமோ தலைப்பு அந்த மாதிரி போட்டு இவனுக்கு இதே வேலை தான். ஏ காலையில் எத்தனை மணி சீமான் எழுந்தார், என்னடா நேற்று ஆறு மணிக்கு எழுந்தார், இன்றைக்கி பத்து மணிக்கு எழுந்துக்கிறாரு, எதுனா இருக்குமோ அப்படின்னு இவனாக ஒரு கற்பனை பண்ணி ஒருத்தன் அங்கே போனார், இங்கே போனார், அதை பண்ணார், இதை பண்ணார், அப்படி கண்ணாமண்ணான்னு எழுதுறாங்க சார். அதால் இவன்கள் வந்து வாடகை வாய்கள்ன்றதை விட வாடகை நாய்கள், இதுங்க இப்படி தான் இருக்கும்
ஆனால் சார் இப்போது ஓகே, இவங்க திமுக சார்பாக செயல்படுறாங்க, இவங்க இந்த மாதிரி விமர்சனங்களை வைக்கிறாங்க, ஓகே சார். மறுபுறம் வந்து திருமாவளவன் அவர்கள் சமீபத்தில் பேசும்போது
சார். இவங்களா திமுக சார்பாக செயல்படுறான், அவர் திமுகவாகவே செயல்படுறாரு.
சார் அவர் ஒரு தனி கட்சி வச்சிருக்காரு,
தனி கட்சி வச்சிருந்தா
அந்த பறையர் சமூக விடுதலைக்காக அவர் கூட்டணியில் இருக்கார்.
பறையர் சமூகத்தை காப்பதற்கு நான் வந்து துப்பாக்கியாக செயல்படுவேன்னா நம்ம பாராட்டலாம். திராவிடத்தை காப்பாற்றுவதற்கு ஏற்கனவே திமுக திக ரெட்டை குழல் துப்பாக்கியாக இருக்குது, மூன்றாவது குழலா, மூன்றாவது பைப்பா, மூன்றாவது அந்த என்னது இதா என்னை வச்சுங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ஓகே,
அவரை போய் நீங்கள் வந்து பறையருக்கான சமூக தலைவர்ன்றீங்க. எத்தனை பறையர்களை வேணாலும் பலி கொடுத்து, எத்தனை பேரை வேணாலும் பலி கொடுத்து நான் வந்து பறையர் சமூகத்தை காப்பேன், சரி சாரி திமுகவை காப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு.
திமுக எதிர்க்கா
அப்போ அவரை போய் நீங்கள் வந்து இன்னும் பறையர் சமூகத்துக்கு வந்தார் போனாருன்றீங்க. இல்லை, நீங்களாம் ஒரு சைஸாக தான் சார் தெரிகிறீங்க, என்னன்னு தெரியலையே.
சார்? நாங்கள் மொத்தமாக சொல்
ஒரு கால் பயப்படுறீங்களோ பிசிஆர் போட்டுருவாங்கன்னு?
நாங்கள் மட்டுமா சார் சொல்கிறோம், உங்கள் சொந்த சமூகமே சொல்கிறாங்கல்ல பல பேர், எழுச்சி தமிழர்னு அவரை தான் சொல்கிறாங்க.
என்னென்ன ஏசி தமிழ் தானே சொல்கிறாங்க, ஏசி பறையர்னு சொல்லலை, ஏசி தமிழர் தானே.
ம்,
அப்புறம் போய் எங்கன்னா ஊர் தெருவில் போய் சொல்லுங்கள் சார், சூப்பர் சார், ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் சார், இப்போ நீங்கள் ஒரு பப்ளிக் பைட் எடுங்க சார், எஸ்சி அல்லாதவங்களாம் பார்த்து இந்த மாதிரி திருமாவளவன் ஏசி தமிழராம ஏசி தமிழராம நீங்கள் என்ன உங்கள் கருத்து என்னன்னு ஒரு நூறு பேர் கருத்து எடுத்து போடுவாங்க சார்.
அவர் போராடலன்னு நினைக்கிறீங்களா?
அந்த நூறு பேரில் majority people of other than S C, அதாவது பிசி எம்பிசி இவங்க ஒத்துக்கினாங்கன்னா நானும் அவரை ஏசி தமிழர்னு ஒத்துக்கிறேன்.
பறையர் அல்லாதவர்களை சொல்கிறீங்க, பறையர் சமூகத்தில் கேட்டால் என்ன சொல்லுவாங்க?
ம் ஆ அதை நீங்கள் அதை கேட்டு சொல்லுங்கள். அதை இவன் தான் விழிப்புணர்வு இல்லாமங்கிறானே, இவங்ககிட்ட கேட்டீங்கன்னா பிரயோஜனம் சார்? நாங்கள் இரு இருபத்தி ரெண்டு சதவீதங்கிறோம் சார். நாங்கள்லாம் வந்து அவேர்னஸாக இருந்தால் அந்த நாடு தலைகீழாக மாறும் சார்.
நிச்சயமா
இது அதுதான் ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறோமே. நாங்கள் தான் பறையணி அவனா சொல்லி சேரிக்குள்ளே வந்தால் செருப்பால் விரட்டுங்கள் அந்த நாய்களை அப்படின்னு சொன்னால் கை தட்டுறோமே சார். ஏ உன்னைய பலி கொடுத்து நான் திமுகவை காப்பாற்றோன்னா கை தட்டுறானே.
அது உங்கள் அறியாமை சார்.
அதை தான் சொல்கிறேன். அதால் நீங்கள் எங்ககிட்ட எடுக்காதீங்க. ஏசி தமிழர் தானே, ஊர் தெருவில் எடுங்க சார்.
தமிழராக இருக்க எல்லாருக்கையிலும் எதுக்குன்றீங்க.
ஆ கேளுங்க, இந்த மாதிரி ஏசி தமிழர் அவர் என்னன்னு கேளுங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
சரி சார், அவர் கருத்து ஒன்று முன் வச்சது வந்து சர்ச்சையாக ஏற்படுத்தியிருக்கு.
ஆ
பார்ப்பனியத்தை வந்து இங்கே வளர்க்குறாங்க அப்படின்னு ஒரு புறம் சொல்லியிருந்தார். தமிழ் தேசியம் பேசக்கூடிய யாரும் வந்து கருணாநிதியை தான் வந்து எதிர்க்கிறாங்க, ஜெயலலிதாவே எம்ஜிஆரையே வந்து விமர்சிக்கிறது கிடையாதுன்னு சொல்லிட்டு மறைமுகமாக சீமான் அவர்களையும் விமர்சிச்சிருக்காரு.
ம் ஏன் விமர்சிக்கணும் ஜெயலலிதாவை? ஜெயலலிதா ஒன்றும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் அல்ல, எம்ஜிஆர் ஒன்றும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் அல்ல. கண்ணுக்கு தெரிஞ்சு எங்கள் எங்கள் இனத்தை அழித்ததுக்கு பெருந்துணை போனது யார்?
ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினோரு காலகட்டத்தில்
யார்? தானே தலைவர், முத்தமிழ் அறிஞர் சொல்லாமா வேணாவா? டாக்டர் கலைஞர் தானே.
மரியாதை தானே சொல்கிறீங்க, சொல்லு.
அப்புறம் என்ன மரியாதை ஒரு கேடு இதில் சொல்கிறோம். ஈழத்தமிழர்கள் அல்ல, ஈழத்தமிழர் போராட்டத்தின் தலைவன் யாரை நம்பினார்? எம்ஜிஆரை நம்பினாரா, கருணாநிதி நம்பினாரா?
எம்ஜிஆர்
அப்புறம் பாப்பான் பாப்பான்னா என்ன அர்த்தம்? சரி, இன்றைக்கி வந்து திமுகவில் ஒரு மைத்ரேயன்னு ஒருத்தர் சேர்ந்துருக்காரு. அவர் யார்? யார் சார் அவர்?
அதே சமூகத்தை சேர்ந்தவர்,
பிஜேபியில் இருந்தார், அதிமுகவில் இருந்தார்.
அதிமுகவில் இருந்தார், திமுகவில் இணைஞ்சிருக்காரு,
இப்போ இப்போ அவர் என்ன, இப்போ அவர் இப்போ பிராமணர் இல்லை. ம் அவரை திராவிட சாயத்தில் முக்கிய எடுத்துட்டீங்களா?
ஜாதிக்கு அப்பாற்பட்டவர் ஆகிட்டார்,
ஆ என்னையா உங்கள் இது? அரசு வழக்கறிஞர்லாம் யார்? இப்போ திமுகவுக்கு ஆடிட்டர் யார்? அக்கௌண்டன்ட் யார்? அவர் நம்ம ரகுநாத் யார்? ரகு அந்த அந்த இவர் ரகுராம், ஆர்பிஐ முன்னாள் சேர்மன், அவர் யார்?
பார்ப்பன சமுதாயத்தை சேர்ந்தவர்,
ராமசுப்ரமணியம் யார்?
பார்ப்பன சமுதாயம் திமுகவில்.
அவங்களாம் எங்கிறாங்கப்பா? ஏன் உங்ககிட்ட வந்தால் வந்து பிராமணன் கிடையாது, அவன் ஏத்தாப்புல நின்னா பிராமணனா? முதல்ல இந்த சர்ச்சை ஏன் கிளப்பப்படுகிறது? பார்ப்பனர்கள் வந்து பார்ப்பனர்கள் தான் இவர்களை வந்து வளர்த்தாங்க அப்படின்னு சொல்கிறீங்கல்ல. ஜெயலலிதா அம்மையார் என்றைக்குன்னா அதை பார்த்துருக்க சொல்லுங்கள். அதுக்கிட்ட போய் ஜாதி சொன்னால் செருப்பு கட்டி அடிக்கும். சரி, ஜெயலலிதா அம்மையார் பார்ப்பனர், எம்ஜிஆர் இவரை வளர்த்து விட்டார். ஜெயலலிதா அம்மையார் எத்தனை பார்ப்பனர்களை தன்னோடு வைத்திருந்தார்?
சோதிடத்தில் நம்பிக்கை இருக்கிறதா, ஜோதிடத்தில் நம்பிக்கை இருக்கிறதான்னு கலைஞர்கிட்ட ஒரு கேள்வி. சோவின் திடத்தில் நம்பிக்கை இருக்கிறது. எந்த சோ?
ஆர்எஸ்எஸோட
ஆ, சோவின் திடத்தில் நம்பிக்கை இருக்கிறது. அப்போ சொல்லுங்க, ஏதோ ஒரு பாவம் ஒரு ஐயரை கூட ஜெயிலில் போட்டாங்களே, ஏதோ காலை கழுவி ஏதோ பண்ணாங்கன்னு சொன்ன உடனே, அதெல்லாம் என்னது? திமுக ஆட்சியில் பூமி பூஜை நடக்கிறதா இல்லையா?
கருணாநிதி இருக்கும்போது எதிர்க்க பார்ப்பனர்கள் வந்து பூஜை செய்த வீடியோவே இருக்கே சார்.
ஆ, அவர் உட்காந்துருப்பார், எல்லாம் கலசம் வச்சு நின்று இருப்பாங்க. ஸ்டாலின் கிட்ட இருக்குது, உதயநிதி அம்மா அவங்க அதே அந்த கும்பலில் இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்ப்பனர் இல்லை. இதை போய் நீ சொல்லலாம் ஒரு நாளைக்கு. ஆ,
அது பார்ப்பனியத்தில் வருதான்னு தெரியலையே சார்.
அதாவது அவர் டக்குன்னு பார்ப்பனியம் வேறு, அதாவது பிராமணியம் வேறு, பிராமணர்கள் வேறு. ம், இவனுக்கு தேவைன்னா சோறு, அது தேவையில்லை எதிராளி திமிரானா அது பி, அப்படி தானே? இந்த
இல்லை, தமிழ் தேசியவாதிகள் உண்மையிலே கருணாநிதி மட்டும் தான் எதிர்க்கிறாங்களா என்ன?
தமிழ் தேசவாசிகள் ஏன் கருணாநிதியை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னா, ஈழத்தமிழர் படுகொலைகளை விட்டு ஏண்டா சும்மாக்கிற தமிழனை திராவிடன்னு மாற்றி வச்சிருக்கானே, ஏன் அப்போ திராவிடன் அப்படின்னு சொல்கிறவன் இதை ஒத்துங்க. ஏன் அப்போ தமிழன்றவன் நாங்கள் ஒத்துக்க தயாராக இல்லை. எவெல்லாம் நாங்கள் திராவிடத்துக்கு எதிராக தமிழர்கள் இருக்கிறார்களோன்னு சொல்கிறார்களோ அத்தனை தமிழர்களும் ஒரு தமிழருக்கு பிறந்தவர்கள். அதை எதிர்த்து பேசுகிறவங்க எல்லாருமே திராவிடனுக்கு பிறந்தவன்னு சொல்லலாமா? சொல்லுங்கள். எங்களுக்கு அதால் தான் எங்களுக்கு திராவிட பாசம் இருக்குன்னு சொல்லுங்கள். பா நான் அப்போ அப்புறம் புள்ள குத்துக்கிறாரு, அப்புறம் அப்பா, அப்புறம் பிள்ளைங்க அது அப்பா பேரை தானே சொல்லுங்கள் அப்படின்னா நம்ம ஒத்துன்னு போயிடலாம். இப்படி சொல்கிறவங்களாம் சொல்லிட்டோம், நீ திராவிடனா தமிழனாடா, அப்புறம் என்ன எழுச்சி தமிழர், எழுச்சி திராவிடன் வையே. ஒரு தடவை இவனோட பிறந்த நாளுக்கு வந்து தாய் சிறுத்தைன்னு போட்டதுக்கு திராவிட சிறுத்தைன்னு எங்கள் அண்ணன் போட்டார்ல, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், சொல்லிடு எழுச்சி திராவிடன்னு போட்டுக்கோ.
திராவிட சார்.
அதாவது அடிமை வேலை செய்யலாம், இந்த மாதிரி கொத்தடிமை வேலைலாம் செய்யலாமா சார்? சார் அடிமைகள் மீட்பு சட்டம், கொத்தடிமை மீட்பு சட்டம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு சார். என்ன சார் பண்ணுறது இது? ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் கொத்தடிமைகள் மீட்பு குழுன்னு ஒன்று இருக்குது கலெக்டர் ஆஃபீஸில். இவங்களை என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
இல்லை, நாம் தமிழரால் விசிகா வீக் ஆகிட்டு வருதா உண்மையாலே களத்தில்?
நாம் தமிழரை விட விசிகா எங்கே இருந்தது?
இல்லவே இல்லைன்றீங்களா?
செவுத்துல இருக்குது, நாலு செவுத்துல. எங்கன்னா ஒரு நாலு பேர் எங்கன்னா தெரிஞ்சுன்னு இருப்பான், எவன்டா கூட்டம் போடுவான், அவனை வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் போட்டு இன்னும் பெரிய பிரச்சனை நடக்கிற மாதிரி அது போலீஸுக்கு சொல்லி, போலீஸும் தமிழ்நாட்டில் இருக்கிற, நான் இந்த இந்த இன்டர்வியூ வாயிலாக ஒன்று சொல்கிறேன், தமிழகத்தில் இருக்கிற போலீஸ் பல இடங்களில் விசிகாவின் மாவட்ட செயலாளராக, விசிகாவின் புத்தடிமைகளாக, விசிகா கிட்ட வாங்கி குடிக்கிற காவல்துறை அதிகாரிகளாக பல பேர் இந்த நாட்டில் இருக்கிறான். இது இருக்கிற வரை இந்த காவல்துறை மீது இருக்கிற கலங்கமும் போகாது, இந்த அரசு மீது வீசுகிற குற்றச்சாட்டுகளும் குறையாது. இவன் எல்லாமே சார், நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு இது மாநாடு கொடுக்குறோம் சார்.
ஏன் சார்?
ஒரு போலீஸ்காரன் போய் மிரட்டுறான் சார், ஒரு எஸ்எஸ்ஐ.
சார் உங்களையா?
ஆ என்ன இல்லை, நம்ம யாரை தலைமையாக போட்டிருக்கோமோ அந்த ஆளை போய் மிரட்டுறான் சார். ஏய் நீ உள்ளே போயிடுவ, அப்படி போயிடுவ, இப்படி போயிடுவ, அவங்களுக்கு இவங்களுக்கு பிரச்சனை தெரியுமா, நீ ஏன் வந்து இதுக்கு உன் தலைமையில் நடந்தால் அவ்வளோதான். இவன் போலீஸா, இவன் விசிகா சார்? பேரை சொல்லுவான் அந்த ஆள் பேரை, எஸ்எஸ்ஐ அவர். என்ன மரியாதை அந்த ஆளுக்கு? இவெல்லாம் போலீஸ் தானே. பேசாத போய் அந்த அந்த விடுதலை சிறுத்தை ஆஃபீஸில் போய் கக்கூஸ் கழுவின்னு பெருக்கின்னு இருங்கடா. வேறு என்ன சொல்கிறது இவங்கள? சார் அஃபீஷியலாக கூப்பிட்டு போலீஸ் சொல்லட்டும் சார், உங்களுக்கு பர்மிஷன் டினை பண்ணுறேன்னு சொல்லட்டும் சார். ஒரு ஆள் ஒரு ஒரு எஸ்எஸ்ஐ நேராக அந்த பையன் வீட்டுக்கு போகிறான். இந்த போலீஸ்காரனை, இந்த போலீஸை நம்ம போலீஸ்னு சொல்லுவோமா, இல்லை விடுதலை சிறுத்தை மாவட்ட செயலாளர், இல்லை விடுதலை சிறுத்தை விடுதலை சிறுத்தைகளோட அடியாள் அப்படின்னு சொல்லுவோமா? சொல்லுங்க.
நிச்சயமா.
இந்த மாதிரி வேலை செய்கிறானுவ. அப்புறம் எப்படி இப்படி தான் சீர் சீரழிஞ்சு இருக்கும்?
ஆனால் விசிகாவோட துணை பொதுச் செயலர் வந்து அவர் கருத்தை வந்து வெளியிடுறாரு. இந்த தூய்மை பணியாளர்கள் விஷயத்தில் வந்து போலீஸாரோட அடக்குமுறை தான் வந்து அதிகமாக இருக்குது, உயர்நீதிமன்றம் வந்து இதில் தவறாக செயல்படுதுன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு துறையை தான் அவர் குற்றம் சாட்டுறாரு.
ம்
அந்த போலீஸை வந்து நேரடி கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய முதல்வர் பக்கம் வந்து திரும்பவே இல்லையே.
திரும்ப மாட்டானுவா இவனு தான் திரும்பி எப்பயோ படுத்துட்டானுவல அண்ணா அறிவாலயத்தில் போய். அப்புறம் எப்படி இருக்கும்? காவல்துறை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறவர் தமிழக முதல்வர். ஐயா, ரிப்பன் பில்டிங்லேருந்து கோட்டை ஒரு கிலோமீட்டர் இருக்கும். ரிப்பன் பில்டிங்லேருந்து முத்தரசன் முத்துரங்க சாலை எவ்வளோ நேரம் இருக்கான்? ஜே என்ன தேனாம்பேட்டை.
பத்து நிமிஷம் கூட ஆகாது, ஒரு கால் மணி நேரம் ஆகும்.
ஆ இதே தெரில. ஒரு கூலி படத்துக்கு போய் படத்தை பார்த்துட்டு விமர்சனம் போடுறாரு. அப்படிங்கிறார் நம்ம முதல்வர். அதெல்லாம் இவனுவா போலீஸ் தான். போலீஸ் நம்ம தண்ணி சே செயல்படுற மாதிரியும், போலீஸ் யாருக்கும் கட்டுப்படாமல் செயல்படுற மாதிரியும் என்னது இது? ஆ ஆனால் வெய்யுங்க வாயை, அதுக்குன்னு எந்த நேரமாக வாயை வச்சுக்கினே இருக்காதிங்க.
ஏன்னா சார் இந்த விஷயத்தில் அதிகம் பாதிக்க
அது வாய்க்கு நல்லதில்லை, அதுக்கும் நல்லதில்லை.
சரி சார், இந்த விஷயத்தில் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது வந்து தலித் சமூகம். பார்க்கும்போதே நமக்கு தெரியுது, அவங்க அவங்களோட உணர்ச்சிகளை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. ஆனால் இதுக்கு வந்து உறுதுணையாக வந்து நிற்காமல் இருக்காங்கல்ல, இது இது எப்படி?
அதாவது தனியார் மயம் என் மனது ஏற்க மறுக்கிறது, நான் ஏற்கத்தக்கதில்லை. நீ ஏத்தானா ஏற்றுக்கலாம். அவன் தனியார் மயமாக்கி க வந்து கான்ட்ராக்டை கொடுத்துட்டான்.
அதை கூட ஏற்க மறுக்கிறது, மனது வலிக்கிறது, இது ஏற்புடையதல்ல, இது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல, இதை மறுபரிசீலனை செய்யலாம், இது வருந்தத்தக்கது. எப்பறம் அந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க? ஏன்னா உங்களுக்குன்னு எதனா தமிழ் அகராதி தனியாக வச்சுக்கிறீங்களா? ஒரு பத்தொம்பது வார்த்தையை வச்சுக்கின்னு இந்த பிரச்சனைக்கு இந்த வார்த்தையை போடு, இந்த பிரச்சனை இந்த வார்த்தையை போடு, அப்போ தான் அவங்க மனசு வருத்தப்படாது அப்படின்னு ஏதாவது வார்த்தை கீர்த்தையை வச்சுன்னுங்கிறாங்களா, வாங்கி வச்சுக்கிறாங்களா தெரியல. எதற்கெடுத்தாலும்
மனம் வருந்துகிறேன், ம
மனம் வருந்துகிறேன், திருப்தி அளிக்கிறது. ஓரளவுக்கு இது கவனிக்க வேண்டிய விஷயம்.
ஓரளவுக்கு
ம் இப்படி நடந்திருப்பது வருத்தம் அளிக்கிறது. சாவு வருத்தம் அளிக்கிறதுல விஷத்தை வாங்கி குடிச்சு சாவுங்க. எவன்லாம் இப்படி வருத்தம் அளிக்கிறது? அரசை நாங்கள் கண்டிக்கிறோம் என்று சொ சொல்லுவதற்கு வக்கில்லாதவன் வருத்தம் அளிக்கிறது, சோகம் அளிக்கிறது, வருந்தத்தக்கதுன்றீங்களே, சாவுங்க. வருந்துறீங்களா? இப்போ ஓவர் சோகமான சில தற்கொலை பண்ணிக்கிறான்ல, அந்த மாதிரி சாவுங்கப்பா. செத்தாலாவது நாட்டில் ஏதாவது பிரச்சனை தீர்வாகுதான்னு பார்ப்போம். சார் முட்டு கொடுக்கலாம் சார். இப்படியா சார் முட்டு கொடுப்பீங்க? இல்லை எல்லாரும் பார்த்துனுங்கிறான்ல. இன்றைக்கி சீமான் எப்படி களத்தில் நிற்கிறாரு? ம் இவங்க வெக்கங்கட்ட பயலும். அதால் என்னவோ இது வந்து ஒரு சதுரங்க வேட்டை. ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவங்ககிட்ட இரக்கத்தை எதிர்பார்க்கக்கூடாது.
ஆசையை தூண்டணும்.
ஐயோ பத்து வருஷம் எங்களை இப்படி விட்டீங்களே, எங்கள் அப்பா இறக்கிற தருவாயில் சர்க்கரை நாற்காலியில் மீண்டும் நான் முதல்வராக ஆக மாட்டேனே ஆக மாட்டானா என்று வந்து யோசித்தாரே, என்னை தூக்கி கடலில் போட்டால் கூட நான் கட்டுமரமாக வருவேன் அப்படிலாம் சொன்னார் எங்கள் அப்பா. எங்கள் அப்பா விட்டுட்டீங்களே, எங்கள் அப்பாவின் ஆத்மா சாந்தி அடைய எனக்கு ஒரு தடவை ஓட்டு போடுங்க, நான் முதல்வராகினா எங்கள் அப்பாவின் ஆத்மா சாந்தி அடைன்னு கருணை எதிர்பார்க்கலை, ஆசையை தூண்டுறாரு. ரெண்டு மாதம் கரண்ட் பில்லை ஒரு மாதமாக வாக்குறேன், புதிய பென்ஷன் திட்டத்தை கேன்சல் பண்ணிட்டு பழைய பென்ஷன் திட்டத்தையே நான் வந்து இப்போ கொடுக்குறேன், வந்து ஒரு ஒன்றரை லட்சம் அரசு ஊழியர் எடுக்கிறேன், ஒரு பத்தாயிரத்தி நானூறு பேக்லாக் வேக்கண்ட்டை வந்து எஸ்சிக்கு வந்து நான் ஃபில் பண்ணுறேன், ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ப்ளஸ் டூ படித்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நீர்நிலைகளை பாதுகாக்கிற கன்சால்டேட் ஷேரில் வேலை தரேன், அரசு அதாவது இப்போ வேலையிலிருந்து நீக்கப்பட்ட பதிமூணாயிரம் மக்கள் நல பணியாளர்களை திரும்பவும் வைக்கிறேன். இப்படி துப்புரவு பணியாளர்கள் செத்தால் அவர்களுடைய மகனுக்கு வாரிசுக்கு வேலை, காப்பீட்டு திட்டத்தின் அந்த அந்த அது என்ன சொல்கிறது அந்த அமௌண்ட் அதிகம் பண்ணுறேன். இப்படி சார் இப்படி ஆசையை தூண்டி எங்களை ஏமாற்றி ஜனங்களை வந்துட்டார். அதால் தான் எடப்பாடியார் சொன்னார், திமுகவின் திருட்டும் உருட்டும் அப்படின்னு சொன்னார். அதால் அந்த மாதிரி ஆசையை தூண்டி எங்களை ஏமாற்றி இந்த இப்போ துப்புரவு பணியாளர் சொன்னார்ல, எடப்பாடியார் இருக்கும்போதே இப்போ வந்து நிரந்தரம் பண்ணணுன்னாரு. தேர்தல் வாக்குறுதியில் நிரந்தரம் பண்ணுவேன்னு சொன்னார்ல.
தேர்தல் வாக்குறுதி தான் குடிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னார் சேகர் பாபு. போய் சொல்கிறீங்களோ?
சீச்சி, இது தமிழில் இருந்தது, யாரோல எழுதுனாங்க? முதல்ல இருக்கா அதில் என்ன ஆகுதுன்னு தெரியாது. அப்புறம் அதெல்லாம் ஏன் சார் நல்லவனை இப்போ நல்ல விஷயமா பேசிங்கிற போது பேட்டை ம் அதால் ஆசை தூண்டினாங்க, ஏமாந்தோம். ஒரு தடவை ஏமாந்தோன்னா இன்னொரு தடவை ஏமாத்துறான்னு நினைக்க தெரியுமா? அங்கே தான் சிக்கல். அந்த கதை இந்த தடவை எடுபடாது.
எடுப்பதாது. சரி சார், பல்லிருக்கை தெளிவாக நேரத்துக்கு என்ன?